வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று ஒட்டன்சத்திரத்தில் நடந்த தேங்காய் ஏல விலைகளை பற்றி பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஒட்டன்சத்திரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மட்டையுடன் கூடிய தேங்காய் மற்றும் கொப்பரை ஏலம் பிரதி புதன்கிழமை தோறும் நடைபெறுவது வழக்கம். ஒட்டன்சத்திரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருபத்தி இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு புதன்கிழமை நடந்த மட்டை தேங்காய் ஏலத்தில் இரண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கிலோ தேங்காய்களை பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு வியாபாரிகள் கொள்முதல் செய்தனர். தரத்திற்கேற்ப மட்டையுடன் கூடிய ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் ஆறு ரூபாய் முப்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தேங்காய் ஏழு ரூபாய் ஐம்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மேலும் தகவல் அறிய ஒட்டன்சத்திரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் ச ஜோசப் அருளானந்தம் அவர்களை ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு எட்டு பூஜ்ஜியம் என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இது போன்ற பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.